வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. 60 வயசுலையும் 40 வயசு மாதிரி இருக்கிறதுக்கு, அதாவது முதுமையை தள்ளி போடுறதுக்கு இந்த காயகல்ப பயிற்சி எப்படி உதவி செய்யுது?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
முதுமை வர முதல் காரணம் பூமியின் சுழற்சி. பூமி வேகமாக சுற்றுவதால் நியூட்டன் விதிப்படி கனமான பொருட்கள் எல்லாம் பூமியை நோக்கி இழுக்கப்படுகிறது. அதில் அதிகம் பாதிக்கப்படுவது மனிதர்களின் நரம்பு மண்டலம். வயசு ஆக ஆக நரம்புகள் தளர்ச்சி அடைகிறது. நரம்புகளை எப்படி ஊக்கப்படுத்துவது? துவைத்த துணியை நாம் வீட்டில் காய போடுகிற அந்த கயிறு 6 மாசத்துல லூஸாக கீழ்ப்புறமாக தொங்க ஆரம்பித்து விடுகிறது. அதற்கு அந்த கயிறு முடிகிற இடத்துல இருக்கிற முடிச்சை அவிழ்த்து மறுபடி இழுத்து இறுக்கி கட்டுகிறோம். அதே போல நமது உடலில் அனைத்து நரம்புகளும் முடிகிற ஒரு இடத்தில் கயிறை இழுத்து இறுக்குகிற மாதிரி மகரிஷி அவர்கள் அஸ்வினி முத்திரை என்ற ஒரு பயிற்சியை, அதுவும் நின்று கொண்டு, உட்கார்ந்து கொண்டு, படுத்துக்கொண்டு அதை செய்ய செய்ய அனைத்து நரம்புகளும் ஊக்கப்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் முதுமையை தள்ளி போட முடியும். இரண்டாவது காரணம் முதுமைக்கு பூமியின் சுழற்சியினால் அதே நியூட்டன் விதிப்படி நம் உடலில் இயங்க காரணமாக இருக்கிற உயிர் சக்தி, உயிர் துகள்கள் எப்பொழுதும் நம்மை விட்டு வெளியேறிக்கொண்டே இருப்பதன் காரணமாகவும் முதுமை ஏற்படுகிறது. அதாவது லேசான பொருட்கள் நம்மை விட்டு வெளியேறி விடுகிறது. அதை மாற்றி வெளியேறும் அந்த ஆற்றலை உள்புறமாக உடல் முழுவதும் திருப்பி விடுகிற ஓஜஸ் மூச்சு பயிற்சியின் மூலம் முதுமையை தள்ளி போட முடிகிறது. இதுவும் காயக்கல்ப பயிற்சியில் நாம் செய்து வருகிறோம். மூன்றாவதாக, மருத்துவ விஞ்ஞானம் வயது ஆக ஆக உடல் எதனால் கட்டப்பட்டிருக்கிறதோ, அதாவது செல்கள், சிற்றறைகள், அது தன்னுடைய செயல்திறனை இழப்பதால் முதுமை வருகிறது என சொல்லுகிறது. மகரிஷி அவர்கள் கொடுத்திருக்கிற காயக்கல்ப பயிற்சியில் காலை 3 தடவை, மாலை 3 தடவை அந்த ஓஜஸ் மூச்சு பயிற்சியை செய்யும் பொழுது உச்சந்தலையிலிருந்து கால் பாதம் வரை அந்த ஓஜஸ் என்ற சுத்த சத்தை, நேச்சுரல் டானிக்கை உடலில் உள்ள அனைத்து செல்களுக்கும் பாய்ச்சுவதினால் ஒவ்வொரு செல்லும் புத்துணர்ச்சி அடைகிறது. வயது ஆவதினால் ஏற்படும் செல்களின் செயல் திறன் குறைபாட்டை ஓரளவுக்கு குறைய விடாமல் தடுத்து மேம்படுத்துவதின் மூலம் முதுமையை தள்ளி போட முடியும். நான்காவதாக, முதுமைக்கு அடுத்த ஒரு முக்கியமான காரணம் நம் உடலில் உள்ள ஜீவ வித்து குழம்பின் உற்பத்தி 40 வயதிற்கு மேலேயே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிப்பதால், அதுவும் 60க்கு மேல நிச்சயம் கூடுவதற்கு வாய்ப்பே இல்லை என்ற அளவிலே குறைய ஆரம்பிக்கிறது. ஒரு நண்பர் சுப்பு இருக்கார். அவருடைய 60 வயசுல எல்லாம் ஒரு புரிதலுக்காக ஒரு 20 ml ஜீவ வித்து குழம்பு அவரிடம் இருக்கிறது என்றால் அது 20 கோடி உயிர் துகள்களை பிடித்து வைத்து கொள்ள முடியும் என்று நினைத்துக் கொள்வோம். இவர் எந்த மேஜிக் மாயம் செய்தாலும் சரி, அவரிடம் இருக்கிற அந்த 20 ml ஜீவ வித்து குழம்பு வயசு ஆக ஆக அவரிடம் குறையத்தான் ஒளியுமே ஒழிய கண்டிப்பாக கூடாது. அப்ப எப்படி முதுமையை தள்ளி போட முடியும்? மகரிஷி அவர்கள் கொடுத்திருக்கிற காயக்கல்ப பயிற்சி காலை மாலை நாம் 2 நேரமும் இதை செய்ய செய்ய அந்த 20 ml ஜீவ வித்து குழம்பு அங்கே பதங்கப்படுத்தப்படுகிறது. அதாவது இன்னும் கொஞ்சம் திக்காக மாறுகிறது. அதாவது 20 ml ஜீவ வித்து குழம்பு காயக்கல்ப பயிற்சியை செய்வதற்கு முன்னாடி 20 கோடி உயிர் துகள்களை சேமித்து வைத்திருந்தது. இப்ப பதங்கப்படுத்தப்பட்டிருப்பதால் 30 கோடி உயிர் துகள்களை உடலுக்குள் சேமித்து வைத்துக் கொள்கிற அளவுக்கு அது தயார்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் அதிக அளவில் உயிர் சக்தி சேமிக்கப்படுவதனால் 60 வயது மனிதர் 40 வயது போல் தோற்றம், உடல் இயக்கம், உடல் உறுப்புகளின் செயல் திறமை, நோய் எதிர்ப்பு சக்தி அனைத்தும் மேம்படுத்தப்படுகிறது. தினசரி நமக்காக ஒரு 7 நிமிடம் ஒதுக்கி இந்த பயிற்சியை தினம் செய்து வந்தால் முதுமை மட்டுமல்ல, ஆன்மீக முன்னேற்றமும் கிடைக்க ஆரம்பிக்கிறது. நன்றி, வாழ்க வளமுடன்.
உங்கள் வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Lifeat360 SKY Prof Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.